இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா பாசத்திற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய சந்திரன். ஆட்டி படைப்பவனும் அவன்தான். அவர் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பாசத்துக்கு உங்களுக்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு தாய் பாசத்துக்கு நிகரான பாசம் காட்டக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தொழில், தன்னுடைய வேலை அப்படின்னு கரெக்டாக இருக்கக்கூடியவங்க. தன்னுடைய வேலையை சீரும் சிறப்புமாக செய்து முடிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி செய்கிற தொழிலை கூட கரெக்டாக நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பர்ஃபெக்ட்டுக்கு எடுத்துக்காட்டே இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக தன்னுடைய குடும்பமாகட்டும், தன்னுடைய தொழிலாகட்டும், தன்னுடைய உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குரிய ஒரு நபர் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய பூர்வீக சொத்து இவங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட கஷ்டப்பட்டு அந்த முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி. என்னால் இந்த சொத்து வந்தது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. என்னுடைய பூர்வீகத்திலிருந்து இந்த சொத்து வந்தது அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே சொல்ல மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தேன், என்னால் இது வாங்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் நண்பராக இருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி ஒரு 2 வரிகள், அவங்கக்கிட்ட பிடிச்ச விஷயம் எது, பிடிக்காத விஷயம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த சாதகமாக இருக்கிற விஷயம் எது எது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி இருக்குது, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது ஒரு வழக்கம்.
இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலன்களும் கிடைக்கும். இந்த ஆடி மாதம் பிறக்க இருக்கிற நிலையில் இந்த மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இந்த கடகராசி என்பர்கள் சந்திக்கிருக்காங்க. ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள் செய்கிறது, அதே மாதிரி உணவு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ஆடி மாதம். அதே மாதிரி அனைத்து கோவில்களிலுமே ரொம்ப விசேஷமாக அம்மனுக்கு கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். சூரியன் நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் வரும் மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் அமாவாசை ரொம்பவும் சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயம்லாம் அவங்களுக்கு மேன்மையாக இருக்குது, எந்த விஷயம்லாம் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானமான அதிபதி புதன் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கூடவே உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அள்ளி கொடுக்க போகிறார். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சூரிய பகவானும் ராசியிலேயே இருக்கிறார். நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை ஒவ்வொரு விஷயத்திலையும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு அடித்து சொல்லுவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றும் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நிறைவேறும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட அதை போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மனதில் இருந்த அந்த சங்கடங்கள், மனசஞ்சலம் இது எல்லாமே நீங்கி ஒரு தெளிவாக செயல்படுவீங்க. கடந்த காலத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன சரிவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த சரிவுகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பல தெளிவான சிந்தனையினால் பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. பல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் நாணத்தை கொடுப்பார், நல்ல அனுபவத்தை கொடுப்பார், குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுப்பார். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். லாபம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சுப செலவுகள் கொஞ்சம் இந்த மாதத்தில் ஏற்படும். சுக்கிரன் வலிமையடைந்திருக்கிறதுனால 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பார்க்க இருக்கிறார். நிலம், புதிய வீடு, அதே மாதிரி புதிய பழைய வீட்டை கூட புனரமைப்பு பணி செய்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயமே உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி அம்மனோட அருளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. அதனால் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வீட்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க படித்து முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்காங்களா, இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக வேலைக்கு போயிட்டுருக்காங்க, ஆனால் நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பார்த்து நீங்களே மிரண்டு போவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கடகராசிமான அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விபரீதங்கள் வரும். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானால் கோபம் வரும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஆக்ரோஷமாக செயல்படுவீங்க. சற்று பொறுமையாக இருக்கிறது நல்லது. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். குரு பகவான் 6ஆம் இடத்துல பார்ப்பதனால கடன் சம்பந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீங்கள் கடனையே அடைச்சிட்டிங்கன்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அப்போ வாங்கினால நீ அது கொடுக்கலல்ல அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போடாதீங்க. அப்படி முன்ஜாமீன் போட்டிங்க அல்லது கடன் சம்மந்தமாக ஏதாவது விஷயத்திற்காக நீங்கள் யாருக்காவது கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்கும். உங்களுடைய தகுதிக்கே ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா முற்றிலுமே அதை தவிர்த்துருங்க. இந்த காலகட்டத்தில் கடன் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்துல வக்கரகமாக இருப்பதனால திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு ஜீரண சம்பந்தமான பிரச்சனை, சர்க்கரை நோய் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு ரொம்பவும் அவசியம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உங்களுடைய குலதெய்வத்தை போய் மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ அருள் இருந்தது அப்படின்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவும் பல வெற்றிகளை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும்.
இல்லை அப்படின்னா சின்ன சின்ன விபரீதங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கடகராசி அன்பர்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.